எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வணக்கம் குழந்தைகளா. இன்னைக்கு எல்லாரும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கீங்களே. அந்த மகிழ்ச்சிய பெருமகிழ்ச்சியா மாற்றலாமா? இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச செயல்பாடு தான் நம்ம செய்ய போறோம். என்ன செயல்பாடு?
விளையாட்டு.
ஓகே, விளையாட்டு. என்னென்ன விளையாட்டு இருக்கு எங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
கண்ணாமூச்சி,
கண்ணாமூச்சி. உனக்கு பிடிச்ச விளையாட்டை சொல்லு.
Hide and seek,
Hide and seek. உனக்கு பிடிச்ச விளையாட்டு சொல்லுங்க.
கபடி,
கபடி. உங்களுக்கு பிடிச்ச விளையாட்டு? ரிங்கா ரிங்கா ரோசஸ். உங்களுக்கு பிடிச்ச விளையாட்டு? கொரி கொரி கம்பிக்கா. உங்களுக்கு பிடிச்ச விளையாட்டு?
கண்ணாமூச்சி,
கண்ணாமூச்சி. உங்களுக்கு பிடிச்ச விளையாட்டு?
கரி, கல்லங்கா.
கல்லாங்கா. சூப்பர். சரி, எல்லாம் சரியா சொன்னீங்க. உங்களுக்கு பிடிச்ச விளையாட்டுலாம் சொன்னீங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? ஒரு விளையாட்டு தான் விளையாட போறோம். என்ன பண்ண போறோம் நம்ம?
விளையாட்டு விளையாட
விளையாட போறோம். விளையாட்டுன்னு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிட்டீங்க தானே? அம்மா சொன்னது சரியாயிடுச்சு தானே? மகிழ்ச்சி என்ன பண்ண போறோம் நம்ம? பெருமகிழ்ச்சியா மாத்த போறோம். அந்த விளையாட்டோட பெயர் என்னன்னா தொடவா விடவா. தொடவா. விளையாட்டோட பெயர் என்ன? எந்த ஒரு விளையாட்டுக்கும் ஒரு விளையாட்டு விதி இருக்கும் அல்லவா? இந்த தொடவா விடவா அந்த விளையாட்டோட விதியை சொல்றேன், கவனமா கேக்குறீங்களா? இப்ப எல்லாரும் எப்படி அமர்ந்திருக்கீங்க? வட்டமா அமர்ந்திருக்கீங்க. அதுல ஒரே ஒரு குழந்தை என்ன பண்ணணும்னா இந்த வட்டத்தை சுத்தி வரணும். இந்த வட்டத்தை என்ன பண்ணணும்? எப்படி சுத்தி வரணும் அப்படின்னா வட்டத்தை என்ன பண்ண? சர்க்கிள் தான். வட்டத்தை என்ன பண்ணணும்? சுத்தி வரணும். என்ன சொல்லிக்கிட்டே சுத்தி வரணும்னா அம்மா சொல்றேன், என்ன சொல்லிட்டே சுத்தி வரணும்? தொடவா தொடவா விடவா விடவா. அந்த வட்டத்தை சுத்தி வரும்போது என்ன சொல்லிட்டே சுத்தி வரணும்?
தொடவா விடவா தொடவா விடவா தொடவா
தொட.
தொடவா விடவா விடவா.
சரியா சொன்னீங்க, சிறப்பு, பாராட்டுக்கள். தொடவா தொடவா விடவா விடவான்னு சொல்லிக்கிட்டே என்ன பண்ணோம்? சுத்தி வரணும். அந்த சுற்றி வர்றவங்க தொடவா தொடவா அப்படின்னு சொன்னா நீங்க அமர்ந்திருக்கீங்கல்ல, அவங்களாம் என்ன சொல்லணும்? தொடலாம் தொடலாம் அப்படின்னு சொல்லணும். என்ன சொல்லணும்? இப்ப அம்மா சொல்றேன் பாருங்க, தொடவா தொடவா.
தொடவா தொடலாம்.
சரியா சொன்னீங்க. இப்ப விடவா விடவா அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்தா நீங்களாம் என்ன சொல்லணும்? வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? இப்ப விடவா விடவா அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்தா நீங்களாம் என்ன சொல்லணும்? வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லணும். திரும்ப ஒரு முறை சொல்லலாமா?
சரியம்மா.
தொடவா தொடவா,
தொடலாம் தொடலாம்.
விடவா விடவா.
விடாதீங்க விடாதீங்க.
எல்லாருமே சிறப்பா சொன்னீங்க. இப்ப சுற்றி வராங்க சொல்லிக்கிட்டே வர்றாங்களா? தொடவா தொடவா விடவா விடவான்னு சொல்லிக்கிட்டே வர்றாங்களா? சுத்தி வந்துட்டு யாராவது ஒரு குழந்தைய என்ன பண்ணுவாங்க? அவங்க தொற்றுவாங்க.
தொற்றுவாங்க.
அம்மா வட்டத்துக்கு நடுவுல நெகிழித்தட்டுல சொல்லட்டைகள் வச்சிருப்பேன். என்ன வச்சிருப்பேன்?
சொல்லட்டைகள்.
சொல்லட்டைகள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும் அந்த துணைக்கருவி. அதுலேயே நீங்க ஏதாவது ஒரு ஒன்றை எடுத்து நீங்க என்ன பண்ணணும்? அதை படிக்கணும். இப்போ வந்து இவங்களை தொட்டுட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணும்? யார் படிக்கணும்? அவங்க என்ன பண்ணணும்? படிக்கணும். அந்த சுத்தி வர்றவங்க இருக்காங்கல்ல, அவங்க சுத்தி வர்றதுக்குள்ள என்ன பண்ணிடணும்? இந்த குழந்தை அந்த இதை என்ன பண்ணிடணும்? அந்த சொல்லட்டைய படிக்கணும். சரிங்களா? படிச்சிடலாமா? அப்ப இவங்க படிச்சுட்டாங்கன்னா அந்த சுற்றி வர்றாங்கல்ல, அந்த குழந்தை தான் திரும்பவும் வட்டத்தை சுற்றி வரப்ப என்னப்பா சொல்லிட்டு சுற்றி வரணும்?
தொடவா தொடவா விடவா விடவா.
தொடவா விடவா விடவா. சிறப்பு, சரியா சொன்னீங்க. வட்டத்துக்கு நடுவே நெகிழித்தட்டுல அம்மா வந்து சொல்லட்டையெல்லாம் எழுதி வச்சிடுவேன். இது என்னது? மிட்டாய். சிறப்பு சிறப்பு, சரியா சொன்னீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா?
வச்சிருக்குமா?
பல வண்ணங்கள்ல இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா வண்ணங்கள்லயும் இருக்குது. பவிகா சுத்தி வட்டத்தை சுத்தி வர்றாங்க. சுத்தி வந்து யாரை தொட்டுறாங்க? கங்கை ஸ்ரீய. கங்கை ஸ்ரீயை தொட்டுட்டாங்கன்னா கங்கை ஸ்ரீ என்ன பண்ணணும்? வட்டத்துக்கு நடுவே உள்ள சொல்லட்டையில என்ன பண்ணுவாங்க? ஒரு அட்டையை எடுத்து என்ன பண்ணுவாங்க? படிப்பாங்க. பவிகா வட்டத்தை சுத்தி வர்றதுக்குள்ள கங்கை ஸ்ரீ என்ன பண்ணணும்? படிக்கணும். சரியா சொன்னீங்க.
சுத்தி வர்றதுக்குள்ள படிச்சுட்டாங்கன்னா இந்த கங்கை ஸ்ரீ இந்த இடத்துலயே அமர்ந்துக்கலாம். அவங்க சுத்தி வர்றதுக்குள்ள அவங்க படிச்சு முடிச்சுட்டாங்க. அப்ப அடுத்து இந்த வட்டத்தை சுத்தி என்ன சொல்லிட்டு சுத்தி வருவாங்க இவங்க? தொடவா தொடவா அப்படின்னு சொல்லிக்கிட்டே என்ன பண்ணணும்? சுத்தி வரணும். இப்ப கங்கை ஸ்ரீ இருக்காங்கல்ல, அவங்க அந்த அட்டையை எடுத்துட்டு படிக்கல அப்படின்னா அப்ப என்ன பண்ணணும்? இந்த சுற்றி வந்தாங்கல்ல, அந்த அவங்க பவிகா என்ன பண்ணுவாங்க, அந்த சொல்லட்டையை படிச்சுட்டு யார் இடத்துல உட்காந்துப்பாங்க? கங்கை ஸ்ரீ இடத்துல என்ன பண்ணுவாங்க? இவங்க உட்காந்துருவாங்க. விளையாட்டை யார் தொடருவா? கங்கை ஸ்ரீ. என்ன சொல்லிக்கிட்டே தொடருவாங்க?
தொடவா
விடவா விடவா அப்படின்னு சொல்லிக்கிட்டே என்ன பண்ணுவாங்க? வட்டத்தை சுத்தி வருவாங்க. விளையாட்டு பிடிச்சிருக்கா? இப்ப அம்மா விளையாடி காட்டுறேன். ஃபர்ஸ்ட் அம்மா விளையாடுறேன். யாரை வேணாலும் தொடுவேன். நீங்க என்ன பண்ணும்? கவனமா இருக்கணும். விளையாடலாமா?
விளையாடலாம்.
விளையாடலாமா?
தெரியுமா?
தொடவா தொடவா
தொடலாம்.
விடவா விடவா
விடாத வேண்டாம்.
தொடவா தொடவா
தொடலாம்.
விடவா விடவா.
விடாதே விடாதே.
காலம். கா ல இம் காலம்.
ஆஹா ஆஹா, அருமை அருமை.
ஆஹா.
சொல்லட்டைய வாசிங்க.
கா ல இம் காலம்.
அப்துல் மன்னன் சிறப்பா வாசிச்சாங்க, பாராட்டுக்கள். அம்மா வட்டத்தை சுற்றி வர்றதுக்குள்ள அப்துல் மன்னன் என்ன பண்ணாங்க இந்த சொல்லட்டைய? அப்ப இந்த வட்டத்தை மறுபடி யார் சுத்தணும்? அம்மா தான் என்ன பண்ணணும்? சரியா சொன்னீங்க. விளையாட்டோட விதியும் சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டீங்களா விளையாட்டு விதிய? இப்ப நீங்க என்ன பண்ணணும்? இதே மாதிரி இந்த விளையாட்டை விளையாடலாமா? விளையாட்டை இப்ப நீங்க எல்லாம் சேர்ந்து விளையாட போறீங்க. விளையாடலாமா? யார் இப்ப வட்டத்தை சுற்றி வர போறா? தனுஜா வாங்க. என்ன சொல்லிக்கிட்டே சுத்தி வரணும்?
தொடவா தொடவா விடவா விடவா.
விளையாடுங்க பார்க்கலாம்.
தொடவா தொடவா தொடலாம் தொடலாம் விடவா விடவா வேண்டாம் வேண்டாம். தொடவா தொடவா தொடலாம். மாதம்.
ஆஹா ஆஹா, அருமை அருமை. தனுஜா வந்து என்ன பண்ணாங்க? வட்டத்தை சுத்தி வர்றதுக்குள்ள யார் படிச்சிட்டாங்க? படிச்சிட்டாங்க. இப்ப என்ன பண்ணணும்? மறுபடியும் யார் விளையாடணும்? விளையாட்டை யார் தொடரணும்? தனுஜா.
தொடவா தொடவா விடவா விடவா தொடவா தொடவா.
வசந்த் படிங்க. ந ஹ இல் என்னப்பா? நகல். சரி, இப்போ என்ன பண்ணாங்க? தனுஜா வந்து வட்டத்தை சுற்றி வர்றதுக்குள்ள வசந்த் படிச்சாங்களா? படிக்கல. அதனால அந்த இடத்துல யார் உக்காந்துட்டா? தனுஜா உட்காந்துட்டாங்க. இந்த வட்டத்தை யார் சுற்றி வரணும்? வசந்த். என்ன சொல்லிட்டே சுற்றி வரணும்?
தொடவா தொடவா விடவா விடவா.
சரியா சொன்னீங்க. வாங்க, நீங்க தொடருங்க விளையாட்ட.
தொடவா தொடவா தொடலாம் தொடலாம். விடவா விடவா. வேண்டாம் வேண்டாம். தொடவா தொடவா. தொடலாம் தொடலாம். விடவா விடவா. வேண்டாம் வேண்டாம். சீக்கிரம் புடிடி.
படி படி.
ஆ இன் நன் அன் ஆ
ம் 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 அண்ணன்.
ந இன் அண்ணன்.
இப்போ என்ன பண்ணாங்க ஜீவனாஸ்ரீ? வசந்த் சுத்தி வர்றதுக்குள்ள படிச்சாங்களா? அதனால அந்த இடத்துல யார் அமர்ந்துட்டாங்க? அப்ப இந்த விளையாட்டை யார் தொடரணும்?
ஜீவனாசி.
தொடரலாமா? போங்க. என்ன சொல்லிக்கிட்டே தொடரணும்?
தொடலாம் தொடலாம். விடவா விடவா. வேண்டாம் தொடலாம். வேண்டாம் வேண்டாம். தொடவா தொடவா. தொடலாம் தொடலாம். யாயிர் யார்.
ஆஹா ஆஹா, அருமை அருமை. எப்படி சொல்லணும்? சரியா படிச்சா? அருமை அருமை, அருமையா படிச்சாங்க. இப்ப யாரு அவங்க சுத்தி வர்றதுக்குள்ள யாரு அமர்ந்துட்டா அவங்க இடத்துல? ஓகே, இந்த விளையாட்டை யார் தொடரணும்? சுத்தி வர்றதுக்குள்ள அந்த அட்டை எடுக்கிறீங்களா, சொல்லட்டை எடுக்கிறீங்களா, அவங்க என்ன பண்ணணும்? சீக்கிரமா விரைவா படிச்சிடணும். விளையாட்டை தொடருமா?
தொடவா தொடவா. விடவா விடவா. தொடவா தொடவா.
ஐயோ பாப்பா படிக்குமா? தனுஜா சுற்றி வர்றதுக்குள்ள என்ன பண்ணலாம் அவங்க? அதனால இந்த விளையாட்டை யார் தொடரணும்? சுபஸ்ரீ தொடரணும். சொல்லுங்க, என்ன சொல்லிக்கிட்டே சொல்லணும்?
வேண்டாம் வேண்டாம். தொடலாம் தொடலாம். வேண்டாம் வேண்டாம்.
அகல்.
சரியா சொன்னாங்க. ஆஹா ஆஹா, அருமை அருமை. அவங்க சுத்தி வர்றதுக்குள்ள யார் படிச்சது? சொல்லட்டை யார் படிச்சது? அப்துல் மன்னன். அப்போ அவங்க அந்த இடத்துல தான் இருப்பாங்க. யார் இப்ப விளையாட்டை தொடரணும்? வாங்க.
தொடலாம். வேண்டாம் வேண்டாம். தொடலாம் தொடலாம்.
சிறப்பு. ஆஹா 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 ஆஹா.
தொடலாம். வேண்டாம் வேண்டாம்.
சுபஸ்ரீ சுற்றி வர்றதுக்குள்ள கங்கை ஸ்ரீ படிச்சாங்களா? படிக்கல. அதனால அந்த இடத்துல யார் உட்காந்துட்டாங்க? இந்த விளையாட்டை யார் இப்ப தொடர போறா? தொடருங்க, தொடர்ந்து விளையாடுங்க. கங்கை ஸ்ரீ சுற்றி வர்றதுக்குள்ள சொல்லட்டை என்ன பண்ணல அவங்க? அதனால அந்த சொல்லட்டை யார் இப்ப படிக்க போறாங்க? சுத்தி வந்தவங்க படிங்க.
வா இன் வான்.
இப்ப நசீம் படிக்காதனால அந்த சொல்லட்டை யார் படிச்சாங்க? யார் படிச்சாங்க? அப்ப நசீமோட இடத்துல யார் உட்கார போறாங்க? கங்கஸ்ரீ உட்காருங்க. இப்ப இந்த விளையாட்டை யார் தொடர போறா? வாங்க, தொடர்ந்து விளையாடுங்க. நசீம் படிங்க.
கா கா இம் காகம்.
காகம். நசீம் என்ன பண்ணிட்டாங்க? படிச்சிட்டாங்க. அப்ப இந்த விளையாட்டை யார் தொடரணும்?
விடவா விடவா.
வாயின் நாயின் வண்ணம்.
ஆஹா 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 ஆஹா. இவங்க வட்டத்தை சுற்றி வர்றதுக்குள்ள அவங்க என்ன பண்ணிட்டாங்க? படிச்சுட்டாங்க. சிறப்பு, பாராட்டுக்கள். முகமது, உங்க இடத்துல வந்து அமர்ந்துக்கங்க. விளையாட்டு எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததா? எல்லாரும் மகிழ்ச்சியா இருந்தீங்களா? விளையாட்டோட பேர் என்ன? சொல்லட்டையில எழுதிருந்தோம்ல, என்னென்ன சொற்கள் படிச்சீங்க? அகல், அண்ணன், தாகம், தாகம் யார்? சிறப்பு. வான், வண்ணம், நான். சிறப்பா சொன்னீங்க. இந்த சொற்கள்ல ஆ வரிசையும் ஆ வரிசை உள்ள எழுத்துக்கள் வச்சு தான் இந்த சொற்களை நம்ம என்ன பண்ணியிருந்தோம், நம்ம படிச்சோமா? என்னென்ன எழுத்துக்கள் இருந்தது? ஆ வரிசை எழுத்துக்களும் ஆ வரிசை எழுத்துக்களும் இருந்தது. இதே மாதிரி நீங்க என்ன பண்ணணும், வீட்டில் ஆ வரிசை எழுத்துக்களும் ஆ வரிசை எழுத்துக்களும் உள்ள சொற்களை நீங்க வீட்டில் என்ன பண்ணணும், இதே மாதிரி எழுதிட்டு வரணும். எழுதிட்டு வரீங்களா? எல்லாருமே சிறப்பா இந்த விளையாட்டை விளையாடுனீங்க. ஆஹா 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 ஆஹா. வாழ்த்துக்கள், நன்றி.
அலகு 10. கேட்போம் கேட்போம். தொடவா விடவா. முகத்தில் புத்துணர்ச்சி பொங்க மழலை மாறாது கற்க வேண்டும் என்ற ஆர்வத்தோடு பிஞ்சு பாதங்களை பள்ளியில் பதித்த குழந்தைகளின் கற்றல் ஆர்வத்திற்கு உரமிட்டு செழிப்பாக்க வேண்டியது நம் கடமையல்லவா? விளையாட்டு என்பது உற்சாகத்தை தருவது, புத்துணர்ச்சி ஊட்டுவது, மன இறுக்கத்தை போக்கி இனம் புரியாத மகிழ்ச்சியை தருவது. இந்த விளையாட்டை விரும்பாத குழந்தைகளே இல்லை எனலாம். எனவே குழந்தைகள் விரும்பும் விளையாட்டோடு கற்றல் திறனை புகுத்தி செயல்பாடுகளை உருவாக்கி கற்கிறோம் என்பதை அறியாமல் கற்க செய்வது கற்றல் கற்பித்தலின் மிகப்பெரிய உத்தி. இக்காணொளியிலும் குழந்தைகள் விளையாடும் பொழுது ஒரு குழந்தை தான் எழுந்து சென்றால் நேரம் ஆகிவிடும் என நினைத்து தன் காலாலே ஊர்ந்து சென்று அட்டையை எடுத்து வேகமாக வாசிப்பதை நாம் காண்கிறோம். இந்த செயல்பாடு குழந்தைகளின் வாசிப்பு திறனை வேகப்படுத்தவும் ஆரோக்கியமான போட்டி மனப்பான்மையை வளர்க்கவும் ஒரு வழி. மனமகிழ்ச்சி என்பது கற்றலின் ஆர்வத்திற்கு அடித்தளம் இடுகிறது. இக்காணொளியிலும் குழந்தைகள் முகத்தில் பூரிப்பை காட்டி மனமகிழ்ச்சியோடு நான் நீ என போட்டி போட்டுக்கொண்டு விளையாட்டில் கலந்து கொள்வதையும் அட்டைகளை எடுத்து வாசிப்பதையும் நாம் காண முடிகிறது. தொடர்ந்து விதிகளை பின்பற்றுதல் என்பது அனைவரும் தெரிந்திருக்க வேண்டிய ஒன்றாகும். விளையாட்டிலும் விதிகளை பின்பற்றுமாறு ஆசிரியர் கூறியவுடன் மாணவர்கள் அதனை மனதில் உள்வாங்கி விதிகளை பின்பற்றி அதனை கடைபிடித்து விளையாடுவதோடு அவர்கள் கற்றல் திறனோடு சமூக நன்னடத்தை திறனை பெறுவதையும் நம்மால் காண முடிகிறது. இது போன்ற செயல்பாடுகளால் குழந்தைகள் மகிழ்ச்சி அடைகின்றனர். நமது வகுப்பறை முழுவதும் அவர்களின் சிரிப்பொலிகளால் நிரப்புவோம். வாழ்த்துகள்.